வருகிறது. மழைத்துளி பரிசுத்தம். அது மனித தலையில் விழுகிற பொழுது இன்னும் பரிசுத்தம். ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் மழைத்துளி. இது கோயில் கருவறைக்குள் ஐயா ஐயர் சுவாமிகள் நம் தலையில் தெளிப்பதை விட நேரடி ஐயர் என்பவர் கடவுள் தூதுவர், கடவுளே நம்ம மேல தெளிக்கிறார். அந்த மாதிரி தான் அதை நம்ம நினைச்சுக்கணும். உண்மை. ஸோ மழைத்துளியை பற்றி சொல்றேன். மழைத்துளி வந்தது, மழைத்துளி வந்தது, நின்றுச்சு பார்த்தீங்களா, ஆசீர்வாதம் பண்ணிடுச்சு. ஸோ மழைத்துளிக்கு அப்புறம் வரேன். நல்ல அந்த டாபிக் போயிட்டு பயமுறுத்திட்டோமா, மழையை பயமுறுத்திட்டோமா? இல்லை இல்லை. ஸோ நான் வந்தேன், பத்து காசுக்கு பட்டாணி கடையில் வாங்கிட்டு, உங்கள் மாந்தியம் பார்த்து நல்லா இருக்குப்பா முகம் சூப்பர், உடனே பார்த்து பேசுகிறேன். அப்படியே வந்து புல்வயல் நின்றேன், பேப்பர் போட்டேன். பேப்பர் போட்ட உடனே கட்டிக்கிறேன். அந்த ஒரு சின்ன பித்தக்குண்டி பெரியப்பா மாங்களா அப்போல்லாம் ஒரு சட்டை தானே கொடுப்பாங்க இல்லையா, ஒரு ட்ரௌசர் போட்டு பனியை போட்டு இங்கே.